ஒரு பூவால் இந்த பூமியில் புல் பூண்டு முளைக்காமல் பண்ண முடியுமா? முடியும். ஆனால் அது இந்த பூ இல்லை, இந்த பூ. This means plutonium. மனிதர்களுடைய அழிவு சக்திங்கிறது எவ்வளவு கொடூரமானது அப்படிங்கிறத மனிதர்களுக்கே உணர்த்தின ஒரு கண்ணாடி தான் இந்த plutonium. அதுக்கு ஒரு முக்கியமான எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நாகசாகி நகரத்தை மொத்தமாக நாசமாக்கிய அணுகுண்டு தயாரிக்கப்பட்டது இந்த புளுட்டோனியத்திலிருந்து தான். இதெல்லாம் ஏன் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? புளுட்டோனியத்தை மனிதன் அறிந்த நாள் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று பிப்ரவரி இருபத்தி மூணுல விஞ்ஞானி கிளென் தியோடர் சீபோக் அவருடைய ரெண்டு ரிசர்ச் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு புது எலிமெண்ட்டை முதல் முதலாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஐசோலேட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணுறார். அதுக்கு அந்த சமயத்தில் ஒன்பதாவது கிரகம்னு நம்பிக்கிட்டு இருந்த புளூட்டோவுடைய ஞாபகமாக plutonium அப்படிங்கிற பேரை வைக்கிறார். அந்த plutonium ரொம்ப கெட்ட வாடை அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. குழந்தைகள் பேட் ஸ்மெல்லை நுகர்ந்தா பூ அப்படின்னு ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாங்கல்ல, அதையே இதுக்கு அட்டாமிக் சிம்பிளாக வச்சார். ஆனால் இந்த plutonium கண்டுபிடிக்கப்பட்டப்போ தான் அதுக்கு இந்த குழந்தைத்தன்மைங்கிறது இருந்துச்சு. அதுக்கப்புறமா இதோடைய பயன்பாடுங்கிறது இதை நிகரற்ற ஒரு அரக்கனாவே மாத்திருச்சு. இன்னைக்கு plutonium அப்படிங்கிறது மனித அழிவுக்காக மட்டும் இல்லை, மருத்துவத்துக்காகவும் வளர்ச்சிக்காகவும் பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொன்னாலும், இயற்கையை மீறி மனிதன் உருவாக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அழிவின் பாதைக்கான படிக்கட்டுகளாகவே இருக்கே, ஏன்?